கொடுக்கல ஆனால் இதுக்கு மட்டும் எட்டு எம்பி வராங்க இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு பிஜேபி எந்த குரலும் எங்க இந்த மாதிரி சங்கம் இது அதை தேடி பிடிச்சி இந்த கெட்ட பேர் உண்டாங்கிறதுக்காக வராங்க தலைவர் அதிகாரிகள் அரசு அலுவலர்கள் மிக விளக்கமாக எடுத்து சொல்லிட்டாங்க எது ஆற ஆரப்பத்தையும் குறை சொல்லாம பொதுவான தமிழ்நாட்டு மக்களுக்காக தலைவர் ஒரு அறிக்கை கொடுத்துட்டார் கனிமொழி ஒரு பேட்டி கொடுத்துட்டாங்க ராஜா ஒரு பேட்டி கொடுத்துட்டாங்க இன்னைக்கு செந்தில் பாலாஜி முழுமையாக விளக்கம் பூர்வம் கொடுத்துருக்காங்க எல்லா விளக்கங்களும் மக்களுக்கு தெரியுது வேண்டுமென்றே இவர் பிரச்சனை உண்டு செய்வேண்டும் என்பதற்காக வந்து செய்கிறார்கள் அது மக்கள் நல்ல இருக்கிறார் ஆவிகளில் இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் கூட வந்து பார்க்கல விஜயும் பார்க்கல அது பிஜேபி கேட்டீங்கன்னு சொல்லிட்டேன் செய்வோம் Valeu. Valeu.